வணக்கம். ஈஸ்வர் ஜோதிட நிலையம், ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனிதனின் உண்மை தத்துவம் அப்படின்னா என்ன? இப்போ சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு இப்போ நீங்கள் இந்த போட்டோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு. இது என்ன சரம்னா என்ன, ஸ்திரம்னா என்ன, உபயம்னா என்ன, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இந்த சரராசி ராமரின் அம்பு மாதிரி, அதாவது ஆற்று நீர். ஆற்று நீர் என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கும். கடல் அலை ஓயாது, எப்போவுமே கடல் அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த சரராசியில் சரலக்னங்களில் பிறந்தவங்களுக்கு ஓய்வுங்கிறது கிடையாது. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மிகவும் சுறுசுறுப்பான மனிதர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஜாதகத்தில் சரலக்கணம், சரராசி இது ரெண்டுமே அமைஞ்சிருச்சுன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேச லக்கணம், கடகராசி இந்த மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா அவங்கள பிடிக்கவே முடியாது. வாழ்க்கையில் அவங்க எந்த எல்லைக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த எல்லை வரைக்கும் போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சரராசிக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ராசி சரலக்கணம். சரலக்கணத்தில் பிறந்தவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். அது மாதிரி இப்போ நம்ம உதயல ஸ்திர லக்கணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்திர லக்கணத்தில் பிறந்தால் அது எப்படி? ஸ்திர லக்கணம்னா என்னென்னா, குளம். இப்போ நம்ம குளம் இருக்குது, அது ஒரே இடத்துல தான் இருக்கும், எங்கேயும் போகாது. ஏரி, கண்மாய் இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். அது மாதிரி ஒரே இடத்தில் வசிக்கக்கூடிய மனிதர்கள், ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு வேலை செய்யக்கூடிய மனிதர்கள். அதை பற்றி நம்ம அடுத்து பார்த்துக்கிட்டே வரலாம். அதே மாதிரி உபயம். உபயம்னா என்ன? கிணறு, நீர்நிலை, ஊரணி, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த உபயராசியில் அப்படியே கிடக்கும், அப்படியே மண் மாதிரி அப்படியே கிடந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த மூன்று தத்துவங்களுடைய சரம், ஸ்திரம், உபயத்தினுடைய அமைப்பு. இப்போ நம்ம சரத்தை பார்க்கலாம். இப்போ ராமரின் அம்புன்னு சொன்னோம். ஏன் ராமரின் அன்பு? எல்லாமே அம்பு நிறைய இருக்குது. ராமரினுடைய அம்புக்கு மட்டும் ஏன் அவ்வளோ பவர் இருக்குது? வாலியை வதம் செய்வதற்காக 7 பனைமரங்களை துளைத்து கொண்டு சென்ற அம்பு அது. ஒரு பனைமரத்தையே நம்மளால் தொலைக்க முடியாது. 7 பனைமரத்தை தொலைச்சிக்கிட்டு அந்த அம்பு போய் வாலியினுடைய இருதயத்தில் பாய்கிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பு.
பல வரங்களை பெற்று ஈஸ்வரன் பெற்ற பட்டம் பெற்ற ராவணேஸ்வரனை வதம் செய்த அம்பு. அதனால தான் உலகத்திலேயே மிக சிறந்த அம்பு ராமருடைய அம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சரம். இந்த சர லக்னத்தில் பிறந்தவங்க அவ்வளோ ஒரு பாஸ்டாக இருப்பாங்க. அதே மாதிரி சர லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நமக்கு வந்து வாழ்நாளில் பாஸ்டாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா ரஜினிகாந்த் வந்து செவ்வாய் உச்சம். ஆனால் அவர் சரராசி கிடையாது. இப்போ அஜித்தை பாருங்கள். அஜித் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய திறமைக்கு அவருக்கு சூரியன் உச்சம் பெற்றிருக்கார், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகர் அவர். அதனால் அவருக்கு இப்போ பத்மபூஷன் விருது கிடச்சிருக்கு. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம பாரத பிரதமர் நேரு அவர் பிறந்தது கடகலக்கணம் தான். காமராஜர் கடகலக்கணம், கலைஞர் மு. கருணாநிதி கடகலக்கணம், இப்போ இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் கடகலக்கணம். இந்த மாதிரி நிறைய அமைப்புள்ள மனிதர்கள், விரைவில் முன்னேறக்கூடிய மனிதர்கள் எல்லாமே வந்து இந்த கடக லக்கணம், கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னால தான் வந்து நிறைய நன்மைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உலகநாயகன் அப்படின்னு சொன்ன கமலஹாசனை வந்து அவருக்கு வந்து செவ்வாய் உச்சம். எங்கே இருக்கார்? சரத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருக்கார். குரு உச்சம் சரம், சனி உச்சம் சரம். இந்த சரராசியில் இந்த மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றதுனால அவருக்கு அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கு. உலகநாயகன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு. இந்த மாதிரி சரலக்கணத்தில் கிரகங்கள் இருந்தாலும் சரி, சரலக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சரராசியில் பிறந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு கணவன் சரலக்கணத்தில் பிறந்திருக்காரு, ஒரு மனைவி சரலக்கணத்தில் இருந்திருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் வந்து ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருப்பாங்க. மாறி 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 எல்லா வேலைகளையும் பகிர்ந்து செய்து குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து ஸ்திரம் வந்து ஏற்கனவே பார்த்தோம். இதில் வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஸ்திரம் அப்படிங்கிறது. குளம், ஏரி, கண்மாயின்னு பார்த்தோம்.
இப்போ ஒரே இடத்துல யார் இருப்பாங்க? இப்போ ஒரு ஹோட்டலில் ஒரு மேனேஜர், ஒரு முதலாளி ஒரே இடத்துல அமர்ந்துக்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு அதிகாரி, ஒரு எம்டி, ஒரு மந்திரி பதவியில் உள்ளவங்க, ஒரு ஜோதிடர், ஒரு பூசாரி, மகான்கள், சித்தர்கள், இவர்கள்லாம் வந்து ஒரே இடங்களில் தான் இருப்பாங்க. ஸ்திரம் நிலையானது, ஒரே இடங்களில் இருக்கக்கூடியது ஸ்திரம். அவங்ககிட்ட சுறுசுறுப்பு அதிகமாக இருக்காது, அப்படியே அமைதியான முறையில் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. சரத்துக்கு ஈக்குவலெல்லாம் அவங்களால போகவே முடியாது, எந்த காலத்திலும் போக முடியாது. சரத்தை ஓடச் சொன்னால் ஓடி விடுவோம், ஆனால் ஸ்திரம் ஓட முடியாது. மெதுவாக நடந்துக்கிட்டு அப்படியே ஆமை மாதிரி போயிட்டு இருப்பாப்புல. அதுதான் ஸ்திரம். இந்த ஸ்திரத்தில் வந்து இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய மனிதர்கள் லக்கணமாக அமைந்தாலோ ராசியாக அமைந்தாலோ அமைதியானவர்கள், நிதானித்து செயல்படக்கூடியவர்கள், வேகமாக செயல்பட முடியாது, அமைதியாக நிதானித்து மெதுவாக செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஸ்திரத்திற்கு இருக்கும். இப்போ கணவன் வந்து சரலக்கணம், மனைவி வந்து ஸ்திரலக்கணம்னு வைங்க. இந்த மனைவியானவள் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, மிகவும் சோம்பேறியாக இருப்பார்கள். மனைவி செய்ய வேண்டிய அத்தனை வேலையும் கணவன் தான் செய்யணும். சமைக்கிறதுலேருந்து, பெருக்கிறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் கணவன் இழுத்து போட்டு செய்யணும். அதே நேரத்தில் மனைவி சரலக்கணத்துலேயும் கணவன் ஸ்திரலக்கணத்துலையும் இருந்தால் கணவன் எந்த வேலையும் செய்ய மாட்டார். கணவன் செய்கிற வேலையை கூட மனைவி தான் செய்யணும். கடைக்கு போகணும், ஜாமான் வாங்கிட்டு வரணும், இந்த மாதிரி. அதனால் சரத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், ஸ்திரத்தில் இருந்தால் சுமாராக இருக்குங்கிறது தான் இதனுடைய. அடுத்தது நம்ம உபயம் பார்த்தோம். இந்த உபயம்னா என்ன? அப்படி கிணறு, கிணத்துல என்ன ஆகும்? தண்ணி ஒரே இடத்துல தான் இருக்கும், அது எங்கும் செல்ல முடியாது. நாம் தான் அதை அள்ளி எடுத்து கொண்டிருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கும். ஆழ்ந்து சிந்திப்பவர்கள், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அவங்க ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய மனிதர்கள். நிரந்தரமானது, எதையுமே வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பில் அவங்க இருப்பாங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. எந்த வேலையை செய்தாலும் அது சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற அமைப்புள்ள மனிதர்களாக இருப்பாங்க. இப்போ ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர் யார்? இப்போ சித்தர்கள் இருக்காங்க. சதா சர்வ காலமும் சிந்திச்சுக்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு அப்படியே இருப்பாங்க.
அதே மாதிரி நிறைய பேர் மகான்கள், ஜோதிடர்கள், இவங்களும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் தான். இப்போ ஒரு வழக்கறிஞர் எடுத்துக்குவோம். ஒரு வழக்கறிஞர் இருக்காருன்னா அவர் என்ன பண்ணிகிட்டு இருப்பார்? இந்த வழக்கை வந்து நம்ம எப்படியெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவராக இருப்பார். இப்போ ஒரு மருத்துவர் எடுத்துக்கலாம். ஒரு மருத்துவர் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். மெதுவாக சிந்தனை சக்தி அதிகமாக பயன்படுத்தி இவனை எப்படி குணப்படுத்துறது, இவனுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள். கண்டுபிடிப்பாளர்கள், அதாவது வந்து ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் மெதுவாக ஒவ்வொன்றா எப்படி, எந்த ஒரு ஆராய்ச்சியும் உடனே முடியாது, வருஷ கணக்கு பல வருஷங்கள் எடுக்கும். அந்த மாதிரி ஆராய்ச்சி அமைப்புடையவர்கள் எல்லாம் இந்த அமைப்பில் தான் வருவாங்க, உபயராசி. அதே மாதிரி கிரகங்கள் உபயத்தில் அமைந்து விட்டால், இப்போ செவ்வாய் இருக்காருன்னு வைங்க. செவ்வாய் இருந்தால் அந்த ஆள் அமைதியாக இருப்பார், அப்படியே சிந்தனை. ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா செவ்வாய் யார்? ரணகாரகன், யுத்தகாரகன், ஓடி போய் அடிக்கணும், அவர் தான் செவ்வாய். ஆனால் அவர் உபயத்தில் இருந்தால் என்ன ஆகும்? சிந்திப்பார், இவனை அடிப்போமா வேணாமா, இவனை அடித்தா அவன் திருப்பி நம்மளை அடிச்சிருவானா எப்படி அப்படின்னு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ சந்திரன் இருக்கார். சந்திரன் இருந்தால் என்ன ஆகும்? சந்திரன் அழகானவன், புத்தி கூர்மையானவன், புத்தி கூர்மையாக இருக்கும், டக்குன்னு செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அவர் போய் உபயத்தில் உட்காந்துட்டாருன்னு வைங்க, என்ன ஆகும்? சிந்தனை சக்தி அதிகமாக இருக்கும். எதையுமே சிந்தித்து செயல்படணும், அவர் எடுத்தோம் கவுத்தோம்னு இருக்கக்கூடாது அப்படின்னு அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருப்பார். அது மாதிரி உபயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மெதுவாக தான் வேலை செய்யும், ஆனால் சிறப்பாக வேலை செய்யும். அதான் அங்கே ஒரு சிறப்பு. சிந்தித்து செயல்படுவார்கள், சிறப்பாக செயல்படுவார்கள். அதே மாதிரி உபய லக்னத்தில் பிறந்தவர்களும் அப்படி தான் அமைதியாக இருப்பாங்க, ஆனால் அவருடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ உபய லக்னத்தில் பிறந்தவர் இப்போ ராகுல் காந்தி. ராகுல் காந்தி பிரதமராகுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய போராட்டங்கள் நீங்கள் எவ்வளவோ நடக்கிறாரு, போகிறாரு, வர்றாரு, அப்படியே போராடிக்கிட்டு தான் இருக்கார். ஒவ்வொரு நாளும் போராட்டத்திலே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். அவர் உபயலக்கணத்தில் பிறந்தவர். போராடி வெற்றி பெற வேண்டும் என்கிற அமைப்பு அவர் மனதில் தோன்றி அதை போல நடத்திக்கிட்டு இருக்கார். இப்போ சரலக்கணத்தில் ஒரு கணவன் அமைஞ்சிட்டான்னு வைங்க.
உபய லக்னத்தில் ஒரு மனைவி, எப்படி இருக்கும் வாழ்க்கை? சரம் வேகமாக போகக்கூடியது. உபயம், ஏம்மா காலையில் என்னம்மா பண்ண போகிற, டிஃபன் பண்ண போறியா, இட்லியா தோசை எல்லாமே அவன் தான் கேட்கணும். இவா என்ன பண்ணுவான்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணலாம்னு இப்போ தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இட்லி பண்ணலாமா உப்புமா பண்ணலாமா அப்படின்ட்டு. இந்த யோசனை பண்ணி முடியாதக்குள்ளே மணி 9,000 அவன் கிளம்பி போயிடுவான். இதான் குடும்பம். இதே உபயத்தில் இருக்கிறவன் கணவனாக இருந்து சரத்தில் இருக்கிறவன் மனைவியாக இருந்தால் காலையில் 7-8 மணிக்கெல்லாம் டிஃபன் ரெடி ஆயிடும். அவன் எந்திரிக்கிறது 8 மணிக்கு தான் எந்திரிப்பான். என்னம்மா உடம்பெல்லாம் வலிக்குது, வேலைக்கு போகலாமா லீவ் போடலாமான்னு பார்க்குறேன் அப்படிமா. சோம்பேறியாக இருந்து விடுவான். கேட்டால் கனவு உலகத்திலே மிதக்கக்கூடியவன். ராத்திரி போய் தூங்க மாட்டான், அப்படியே கனவு கண்டுக்கிட்டே இருப்பான். எப்படியெல்லாம் வாழ்க்கை நடத்தணும், ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வராது. கனவு உலகத்தில் மிதக்கக்கூடிய மனிதன். அது மாதிரி இந்த அமைப்புகள் கணவன் மனைவி சேர்க்கறது வந்து இந்த அமைப்புகள் வந்து சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து நல்ல அமைப்புகளாக சேர்த்துடணும். கணவன் மனைவி ரெண்டுமே சரத்தில் சேர்க்கலாம். கணவன் மனைவி ரெண்டுமே ஸ்திரத்தில் சேர்த்துடவே கூடாது. ரெண்டு பேருமே வேலை செய்ய மாட்டாங்க. டெய்லி ஆர்டர் தான், ஃபுட்டு டெலிவரி தான். எது வேணாலும் சாப்பாடு, டிஃபன், பிரியாணி எதுவாக இருந்தாலும் உடனே ஆர்டர் பண்ணி பண்ணி சாப்பிடணும். ஏன்னா ரெண்டு பேருமே சோம்பேறிகளாக இருப்பாங்க. உபயத்தில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே உபயமாயிட்டா எது சாப்பிட்றதுனே தெரியாது அவங்களுக்கு. அவங்க முடிவெடுக்கிறதுக்கே 4 மணி நேரம் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு. எனவே நீங்கள் உங்கள் துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது சிறப்பாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதை நான் சொல்ல முடியாது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில். சரத்தினை தேர்ந்தெடுத்தால் சுறுசுறுப்போட வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், எந்த உச்சத்துக்கு வேணாலும் போகலாம். ஸ்திரத்தினை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் உச்சத்துக்கு போக முடியாது, அமைதியாக வாழ்க்கையை நடத்த முடியும். சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக அப்படியே நிதானமாக குடும்பத்தை ஓட்டிகிட்டு போகலாம். உபயத்தை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவும் உடனே எடுக்க முடியாது, அதுக்கு பல நாட்கள் ஆகும். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை பெண் ஆணை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் ஆண் பெண்ணை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் சரம் வேண்டுமா ஸ்திரம் வேண்டுமா உபயம் வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானிக்கணும்.
இப்போ நான் வந்து ஸ்திரம் அப்படின்னு வச்சுக்குவோம், என்னுடைய மனைவி சரமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்க முடியும். சாப்பாடு கீப்பாடெல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது. இப்போ நான் ஸ்திரமாக இருந்து என்னுடைய மனைவி உபயத்தை நான் தேர்ந்தெடுத்துட்டேன்னா எனக்கு ஒன்றுமே கிடைக்காது. நான் பச்சை தண்ணி தான் குடிச்சிட்ருக்கணும். அவள் ஃபுட்டு டெலிவரி எப்போ பண்ணான்னா அப்போ தான் சாப்பிடணும். இந்த மாதிரி அமையும். எனவே சரமா ஸ்திரமா உபயமா என்பதை உங்கள் வாழ்க்கையில் நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ சூரியன், இப்போ சரஸ்தானத்தில் வந்து சூரியன் இருந்தால் உயர் பதவி கிடைக்கும். சந்திரன் இருந்தால் புத்தி கூர்மையாக இருப்பாங்க. செவ்வாய் இருந்தால் காவல்துறை, இராணுவம் இது மாதிரி பதவிகள். புதன் இருந்தால் பெரிய கல்விமானாக இருப்பான். குரு இருந்தால் பணக்காரனாக இருப்பான். சுக்கிரன் இருந்தால் கவர்ச்சிகரமான ஆளாக இருப்பான். சனி இருந்தால் ஆயுள் அதிகமாக அதிகரித்து நல்லபடியாக இருப்பான். ராகு இருந்தால் பலசாலியாக இருப்பான். கேது இருந்தால் ஞானத்தை கொடுப்பவனாக இருப்பான். இந்த மாதிரி ஸ்திரத்தில் இருந்தால் எப்படி இருப்பான், உபயத்தில் இருந்தால் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். எமது அடுத்த வீடியோ புத்திரஸ்தானத்தை பற்றி கூறப்படுவது.